அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் தமிழன் ஆசிக். 25 வருஷமாக கார் டிரைவராக இருந்தேன்னா 26வது வருஷமாக ஆட்டோ டிரைவராக இருக்கேன். காரில் ஒன்றும் சம்பாதிக்க முடியலன்னு ஆட்டோவில் சம்பாரிச்சிடலாமான்னு ஆட்டோ வாங்கி போட்டிருக்கேங்க கடனுக்கு. ஆனால் ஆட்டோவில் வருமானம் இருக்கான்னாக்கா அது ஒரு கேள்விக்குறிதாங்க. ஏன்னா புதுசு அப்படி தான் இருக்கும். பழைய ஆட்டோ டிரைவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு தான் கஸ்டமர் அதிகமாக இருப்பாங்க. நம்ம ஆட்டோ ஓட்டுறது யாருக்கும் தெரியாது. இனிமே தான் புதுசாக கஸ்டமர் சேருவாங்க. இப்போது 1.5 மாதமாக ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேங்க. இந்த 1.5 மாத எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுனாக்கா, ஆட்டோவே எடுத்திருக்க தேவையில்லை, பேசாமல் பழைய ஆணியே பிடுங்கிட்டு இருந்திருக்கலான்ங்கிற மாதிரி தாங்க இப்போ தோணுது. ஏன்னா ஆட்டோ ஓட்டுநர்களுக்குள்ள ஒரு ஒத்துமை கிடையாதுங்க. நல்ல எண்ணங்கள் இருக்கான்னு கேட்டால் அது கொஞ்சம் கேள்விக்குறி தான். ரொம்ப கணிசமான மக்கள் தான் அந்த நல்ல எண்ணங்களோட எல்லாரும் ஓட்டணும், எல்லாரும் சம்பாதிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க கணிசமாக தான் இருக்கிறாங்க. பெருமளவு சுயநலத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் குடும்பம் இருக்குது, எல்லாருக்கும் புள்ள குட்டிங்க இருக்குது, எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறத விட நம்ம மட்டும் ஓட்டணும், நம்ம கஸ்டமர் நமக்கு மட்டும் இருக்கணும், நம்ம கஸ்டமர் யார் வேறு யார்கிட்டையும் போகக்கூடாது. அப்படி அந்த கஸ்டமரை வேறு யார் ஆட்டோவையோ எடுத்துகிட்டு போனாங்கன்னா, இந்தாம்மா அடுத்த தடவை என் ஆட்டோவை கூப்பிடாதீங்க, எந்த ஆட்டோவை எடுத்துகிட்டு போனீங்களோ அந்த ஆட்டோவையே கூப்பிட்டுங்கன்ட்டு போகிற டிரைவர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. நம்ம 2 கிலோமீட்ரு விட்டுட்டு திருப்பி வர்றதுக்கு 50 ரூபா தாங்க வாங்குறாங்க. அதாவது பிக்கப் பண்ணாமல் ட்ராப் பண்ணிவிட்டு வர்றதுக்கு 2 kilometre up and down 4 kilometre ஆகிடுச்சு நமக்கு. அவங்க 2 கிலோமீட்டரில் முடிச்சிடறாங்க, 50 ரூபா தாங்க வாங்குறாங்க. இது சரியான தொகையான்னு நீங்கள் தான் பார்க்குற ஆட்டோ டிரைவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க, நீங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். ஆனால் இந்த 50 ரூபாயிலையும் 10 ரூபா குறைச்சி கஸ்டமர் பிடிக்கிறாங்களாம். சரிங்களா? 50 ரூபா வாங்குற இடத்துல 40 ரூபாய் வாங்கிட்டு இனிமேல் நம்மளே கூப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வர்றவங்களாம் இருக்க தான் செய்கிறாங்க. இது என்ன மாதிரியான சிந்தனை? நீங்கள் எல்லாருமே ஒரே மாதிரி சார்ஜ் பண்ணிங்கனாக்கா எல்லாருக்கும் ஒரே மாதிரி வருமானம் இருக்கும், எல்லாரையும் கூப்பிடுவாங்க, எல்லாரும் வண்டி ஓட்டலாம், எல்லாரும் நல்லா இருக்கலாம். ஆனால் நம்ம மட்டும் ஓட்டணும், நம்ம மட்டும் ஓட்டணும், ஒரு 10 ரூபா குறைச்சி போய் கஸ்டமர் நம்ம பிடிச்சிட்டோம்னாக்கா நம்ம நல்லா இருக்கலாம், நம்ம சிறப்பாக வந்துடலாம், நம்ம டாப்பில் போயிடலாம், நம்ம சம்பாரித்து ஒரு வருஷத்தில் 2 ஆட்டோ வாங்கிடலானுங்கிற கனவுலாம் நடக்காதுங்க. உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு கடவுள் நாடி இருக்காரோ அதான் கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும்னு நாடி இருக்கோ அதான் கிடைக்கும். தயவு செஞ்சு அந்த மாதிரியான சிந்தனைகள் நம்ம ஆட்டோ ஓட்டுநர்கள் நண்பர்கள் வச்சுக்காதீங்க. எல்லாரும் ஓட்டணும்னு நினைங்க. யாரையும் யாரையும் கெடுத்து விட்டு யாருடைய சவாரியும் யாரும் பிடுங்கிட்டு போயிட முடியாது. யாருக்கு வரக்கூடிய பொருளாதாரத்தையும் யாரும் தூக்கிட்டு போயிட முடியாது. அவங்க அவங்களுக்கு என்ன பொருளாதாரம் இன்றைக்கி கிடைக்கணுன்னு இருக்கோ அது கிடைச்சிறாங்க.